போர் எங்கே, எப்போது தொடங்குவது என நீங்கள் முடிவு செய்யுங்கள். அந்த போர் எங்கு முடியும் என்ற இறுதி முடிவை நாங்கள் சொல்கிறோம் என பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி ஒருவர் இந்தியாவிற்கு கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
காஷ்மீரின் பஹல்கம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில்,
इसके अंदर जो सा है दोनों साइड्स की प्रोटोकॉल यही है कि वो इस बातचीत को, इस कॉन्टैक्ट को पब्लिक नहीं करते। We don't know that for what reason the Indians thought it's necessary कि उन्होंने आके इसको पब्लिक करना है। परहैप्स they felt, जिस तरह इन्होंने कहा कि in the narrative, in the information domain they have nothing to tell, तो they thought it's कि जी इसको अपनी पब्लिक को बताया जाए कि हमने वहाँ पे सीज़ फायर वायलेशंस की बात की है और हमने ये बात की है। तो this is not something that is talked in public. So this is an arrangement long standing between the two countries.
India ஏதாவது தாக்குதலை நடத்தினால் அதற்கு வலுவான மற்றும் நன்கு திட்டமிடப்பட்ட பதிலடி கொடுக்கப்படும். இந்த தாக்குதல் நடைபெறும் இடத்தை இந்தியா தீர்மானிக்கும். ஆனால் அது எங்கு முடியும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம். தரை வழி, வான் வழி மற்றும் கடல் வழி என மூன்று முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானின் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை முழுமையாக தயாராக இருக்கிறது. பஹல்கம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது? தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது 10 நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும்? தேர்தலுக்கு லாபம் பார்க்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழலை உருவாக்க இந்திய அரசு பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை பயன்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார்.